வணக்கம். இன்னைக்கு தேனி மாவட்டத்தில் கம்பம் அருகில் வந்து காமைய கவுண்டன்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் சுற்றியில் இருக்கிற மலைப்பகுதியில் வந்து ஒரு 6 கல்குவாரி பெண்கள் சுய உதவிக்குழுக்குன்னு ஒதுக்கி இன்னைக்கு கருத்து கேட்பு கூட்டம் நடத்தினாங்க. நான் பொதுவாக பல்வேறு கருத்து கேட்பு கூட்டத்தில் நம்ம போய் கலந்துக்கிட்டு இருக்கோம். மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை, விருதுநகர். இன்னைக்கு முதல் முறையாக தேனிக்கு போயிருந்தோம். தோழர் வந்து அண்ணாதுரை தோழர் பல்வேறு சமூக பணிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் சட்ட உரிமை மையம் அப்படின்னு வச்சு. இது மாதிரி தம்பி கச்சகட்டி வாடிப்பட்டி வட்டத்தில் இருக்குது. இவங்க ஊர்லேயும் பல குவாரிகள்லாம் இருந்து மக்கள் நிறையா பாதிக்கப்பட்டுறாங்கன்னா அந்த பாதிப்புகளை எடுத்து சொல்லணும், மற்ற ஊர்களுக்கு புரிய வைக்கணுன்ட்டு தான் இன்னைக்கு நாங்கள் இந்த 3 பேரும் வந்து இந்த தேனிக்கு போனோம். அங்கே போனால் அங்கே நடந்ததே வெறும் கருத்து கூட்டமே நடக்கல. அது வெறும் கட்சிக்காரங்களையும் இந்த மகளிர் சுய உதவி பெண்களையும் ஒரு அவங்களையும் கூட்டி வந்து உட்கார வச்சுக்கிட்டு குவாரிக்கு ஆதரவாக பேசுகிறவங்களை மட்டும்தான் பேச வச்சாங்க. யாராச்சும் அதை வந்து சட்ட விதிகளை உட்பட்டு விவசாயம் பாதிக்குது அப்படின்னு விவசாயத்தை பற்றி பேசுன விவசாயிகளையும் பேச விடலை. சட்ட விதிகள் இப்படிலாம் இருக்கு, இந்த விதிகளை நீங்க பின்பற்றி நடக்கணும் அப்படின்னு சொல்லி பேச முன் வந்த என்னைய மட்டும் கொஞ்ச நேரம் பேச விட்டாங்க. அதுக்கு மேல கூடுதலா பேச விடுறதுக்குள்ள நீ வந்து மனுவா கொடுங்க, மற்றதெல்லாம் பேசக்கூடாது, அதிகமா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னை தடுத்துட்டாங்க. அதுக்கு பின்னாடி தம்பி வந்து பேசுறதுக்கு முற்பட்ட போது இவரை வந்து வெளியில இழுத்துட்டு போயிட்டாங்க கட்சிக்காரங்கெல்லாம் சேர்ந்து. இவரை போய் காப்பாற்ற போறதுக்கு நானும் தோழரும் முற்பட்ட போது எங்களையும் சேர்த்து வெளியில இழுத்துட்டு போய், அதாவது சட்டையை பிடிச்சி தள்ளாத குறையாத்தேன், நாங்களும் மக்களுக்காக போறோம், மக்களுக்காக தான் வேலை செய்யறோம், நம்ம மக்களுக்கு புரியல அப்படிங்கிற ஒரு விதத்தினாலதான் அங்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு சுய கட்டுப்பாடோட நடந்துக்கிட்டோம். காவல்துறையும் எங்களை பேச அனுமதிக்கான ஏற்பாடு பண்ணல. ஈவன் மாவட்ட ஆட்சித்தலைவர் அங்க உட்காந்துருந்தாங்க. அதாவது ஜட்ஜி வனாவா, அவங்க பேர் ஜட்ஜி வனான்ட்டு IAS உட்காந்துக்கிட்டு வேடிக்கையா பார்த்துக்கிட்டே இருந்தாங்களே ஒழிய எங்களை பேச வைக்கிறதுக்கு, முழுமையா பேச வைக்கிறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கல. இதனால நாங்க என்ன சொல்றோம்னா, எத்தனையோ மாவட்டங்களை கருத்து கேட்பு கூட்டம் நடத்தியிருக்கோம், போயிருக்கோம். ஆனா எங்க கருத்தை முழுமையா பதிவு செய்ய அனுமதிச்சாங்க. ஆனா அந்த தேனி மாவட்டத்துல மட்டும்தான் கலெக்டர் முன்னாடியே இந்த கருத்துக்களை பேச அனுமதிக்கல. இது வந்து மிகப்பெரிய சட்டவிரோதமான செயல் இங்க அரங்கிட்டு இருக்கு. அதனால இந்த இன்னைக்கு மதுரை தேனி மாவட்ட மாசு கட்டுப்பாட்டு வாரியம் நடந்த சார்பில் நடந்த இந்த கருத்து கேட்பு கூட்டத்தை ரத்து செய்யணும். தமிழ்நாடு அரசு ரத்து செய்து இந்த இல்லீகலா இந்த குவாரிக்கு அனுமதி செய்யறதையும் ரத்து செய்யணும். அதை மீறி ஏதாச்சும் அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா நாங்கள் வந்து இந்த சுற்றுச்சூழல்வாதிகள், அதே மாதிரி சமூக செயல்பாட்டாளர்கள் எல்லாம் சேர்ந்து சட்டப்பூர்வமா உயர்நீதிமன்றத்தையும் அணுகுவோம். தேவை ஏற்பட்டால் மக்கள் போராட்டத்தை முன்னெடுப்போம் அப்படின்ட்டு இந்த நேரத்தில் தமிழக மக்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
வணக்கம். நாங்கள் மதுரை மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம். இப்போ தேனி மாவட்டத்தில் கல்குவாரி கருத்து கேட்பு கூட்டத்துக்கு வந்து நான் சமூக ஆர்வலர் ஞானசேகரன், அண்ணன் வந்து செல்வராஜ் அண்ணா, சிறுகனிமங்கள் விதிகளை பற்றி நிறைய ஆலோசனைகளை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு படுத்துறது தான் நாங்கள் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டோம். கலந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போதே இவங்க கூச்சலிட்டு இவங்க ஏதோ கெடுக்குறாங்க, குவாரியை நிறுத்திடுவாங்க போல நினச்சிக்கிட்டு இவங்கெல்லாம் அவமதிச்சு வெளி நடத்துவாங்க, வெளியேற்றுறாங்க. அதை கலெக்டர் முன்னிலையிலேயே போலீஸார் எல்லாருமே வந்து ஒரு கருத்தை தெரிவிக்க கூட விட மாட்டேங்கிறாங்க. மக்களோட கருத்தை தெரிவிக்க விட மாட்டேங்கிறாங்க. எத்தனை பேர்த்துக்கு சிறுகனிம விதையை பற்றி எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? நாங்கள் அதை பற்றி படிச்சுட்டு மக்கள்கிட்ட போய் கூறணும் சொல்லிட்டு இருக்கோம். சொல்லும் போது அதை மக்களுக்கு தெரிய விடாமையே கருத்துக்களை ஒழிச்சுக்கிட்டு இருக்காங்க. சட்டங்கள் எல்லாமே எழுதப்பட்ட காகிதங்களாகவே தான் இருக்குது. மக்கள் மத்தியில் அது போய் போய் சேரலை. அரசு அதிகாரிகளும் அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தலை, கேட்கறதும் இல்லை. நாங்களாவது போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டோம்னாக்க எங்களையும் தடுக்கிறாங்க. முண்டுக்கட்டாக பிடிச்சி வெளியில தள்ளிட்டாங்க. இது இப்படி, அதாவது கருத்து கேட்பு கூட்டம்னா ஒரு குவாரிக்கு தான் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தணும். இங்கே 6 குவாரிக்கு நடத்துறாங்க. என்ன கருத்து, யாரோட கருத்து, எந்த குவாரிக்கான கருத்து, இது எப்படி நிர்ணயம் பண்ணுவாங்க, மாசு கட்டுப்பாட்டு வரையும் இதை எப்படி மேலே அனுப்புறாங்கன்னு தெரியல. இந்த முறையில் செயல்பட்டுச்சுன்னா கருத்து கேட்பு கூட்டமே இது கிடையாது. கருத்து கேட்பு அவமதிக்கிற கூட்டம் இந்த கூட்டம் வந்து மக்களுக்காக பிரயோஜனமான கூட்டமே கிடையாது. ஒரு சிறு சிறு கருத்தை கூட பதிவு பண்ண முடியாட்டி நான் அந்த மங்க எதுக்கு மக்கள் வாழ்றோம்? ஒரு பேச்சுரிமை கூட எங்களை தடுத்துட்டாங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப அவமதிக்கிற மாதிரி இருக்கு. எத்தனையோ கிராம, எத்தனையோ மாவட்டங்களுக்கு நாங்கள் சென்றிருக்கோம். இந்த மாதிரியான ஒரு அவல நிலை தேனி மாவட்டத்தில் தான் இது நிகழ்ந்திருக்குது. உண்மையிலே தேனி மாவட்டத்தில் வேற அரசு அதிகாரி வந்து பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிறாங்க. இதுதான் கண்டிப்பாக மக்களை வந்து பாதிச்சு அடைஞ்சு பாதிக்கும் போது வந்து வீடியோ எடுத்துட்டு போட்டுட்டு போறதில்ல. மக்களை தெரியப்படுத்துறது நல்லதுதான். எங்களை மாதிரி எங்களுக்கு பாதுகாப்பே கொடுக்கல. போலீஸ் உள்பட கலெக்டர் உள்பட எல்லாருமே வெளியேற்றி இப்போ தள்ளுறாங்க. நாங்கள் என்ன அந்த அளவுக்கு கொலை குற்றவாளியா? மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னாக்கும் நாங்கள் ரொம்ப மோசமானவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் கரவேட்டி கட்டினவங்க தான் அன்னைக்கு வந்து இந்த கூட்டத்தில் வந்து எல்லாருமே வெளியே நட பண்ணாங்க. பூரா பினாமிகளா உட்காந்துட்டு மக்களை, பெண்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி இப்படிதாம்மா பேசணும் அப்படின்னு சொல்லி காசு கொடுத்து ஒவ்வொரு நபர்களையும் கூப்பிட்டு வந்து இந்த மாதிரியான கருத்து கேட்பு கூட்டங்கள்ல தான் எல்லாம் அனுமதி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆட்டு மந்தை போல் மக்களை செயல்பட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது தொடர்பான இப்போ நாங்கள் வெளியே வந்துட்டு இந்த கருத்து கேட்பு கூட்டம் திரும்பவும் மறுபடியும் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெறணும். அதுதான் எங்களோட முதல் கோரிக்கை.
Kurichi times தேனி மாவட்ட செய்திகளுக்காக கடமலை வே. மணிகண்டன்.